கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது யோபுவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் அதில் 3ஆம் வசனம். யோபு 17:3. தேவரீர் என் காரியத்தை மேற்கோட்டு கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக. இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் முதல் பகுதியை மட்டும் எடுத்திருக்கேன். எனக்காக பிணைப்படுவீராக என்று யோபு கேட்டது போல நம்மளும் தேவனை நோக்கி கேட்போமா? பிணைப்படுதல்னா என்னன்னு தெரியும், பிணைனா என்னன்னு தெரியும், ஜாமீன் போடுவது. இப்போ ஜாமீன் போடுறவங்களுக்கு வந்து நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் பெரிய பிரச்சனையே என்னன்னா ஜாமீன் கையெழுத்து போடுவதுதான் நிறைய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா காசு வாங்கினே ஓடி போயிடுவான், காசு வாங்கினவே இறந்துருவான், காசு வாங்கினே ஒன்றுமில்லாம போயிடுவான். ஆனால் அந்த ஜாமீன் கையெழுத்து போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க பின்னால் வந்து சட்டம் நிற்கும், அவங்க பின்னால் நீதிமன்றம் நிற்கும், அவங்க பின்னால் வந்து நீ தான் கொடுக்கணும், நீ தானே கையெழுத்து போட்ட, அப்பா பொறுப்பு உன் பொறுப்பு தானே அப்படின்னு நிற்கும். அதே தான் யோபு கேட்கிறார். அவர் தன் கஷ்டத்தில், தன் பிரச்சனையில், போராட்டத்தில் சகலத்தையும் இழந்து தன் மனைவி அவரை திட்டிட்டா. மனைவி என்ன சொல்லி திட்டுறா? கர்த்தரை தூஷித்து உயிரை விடு அப்படின்னு சொல்கிறா மனைவி. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் உடன் இருந்த நண்பர்களும் அவரை புரிஞ்சுக்காம, உலகம் யாருமே அவரை புரிஞ்சுக்காம அவரை குறை சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை, அவர் துயரத்தின் கஷ்டத்தில், பிரச்சனையில், போராட்டத்தில் இருந்து அவர் சொல்கிறார் அந்த வார்த்தை. நம்ம சொல்ல முடியுமா? ஆண்டவரே நீர் எங்களுக்கு பிணைப்படுமா ஆண்டவரே, நீங்கள் பொறுப்படுத்துங்க ஆண்டவரே, என் கஷ்டங்களை, என் நஷ்டங்களை, என் சொத்துக்களை எல்லாத்தையும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரேன்னு சொல்ல முடியுமா? கஷ்ட நஷ்டத்தை தேவன் சொல்லி நீங்கள் பொறுப்படுத்துக்கீங்கன்னு சொல்கிறோம். அதே இது நமக்கு நன்மை வரும்பொழுது, நமக்கு சரியான பிஸ்னஸில், தொழிலில் லாபம் வரும்பொழுது தேவனை கூப்பிடுகிறோமா? நீங்கள் பிணைப்படுங்க ஆண்டவரே, நீங்கள் பொறுப்படுத்திக்கிங்க ஆண்டவரே, இந்த லாபத்தை நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு தேவன்கிட்ட நம்ம பிணைப்படுவதற்கு நம்ம ரெடியாக இருப்போமா? இதை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு பிணைப்படுவதற்கு அவர் அவருடன் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம அவர் கூப்பிடுவதற்கு நம்ம ரெடியாக இருப்போமா? யோபு வந்து போராட்டத்தில் கூப்பிட்டார், நம்மளும் போராட்டத்தில் தேவனை கூப்பிடுவோம். ஆண்டவரே நீங்கள் தான் ஆண்டவரே பொறுப்பு, நீங்கள் தானே படைச்சீங்க, நீங்கள் தானே உங்கள் சுவாசத்தை ஊதி தானே எங்களை உயிர் கொடுத்தீங்க, உமது சாயலா தானே என்னை படைச்சீங்க, அப்புறம் ஏன் நான் ஏன் கஷ்டப்படணும், நான் ஏன் போராடணும், நீங்கள் எல்லாருமே சரி பண்ணுங்க ஆண்டவரேன்ட்டு தேவனை நோக்கி கூப்பிடும்போது, முழு மனதோடு தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்காக பிணைப்படுவதற்கு அவருடன் காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். இந்த வசனம் என்ன அழகா முடியுது பாருங்க. வேறே யார் எனக்கு கை கொடுக்க தக்கவர்?
யோபுக்கு நல்லா தெரியும், வேறு யாராலும் மனிதனால் கூடாதது, ஆனால் தேவனால் கூடும். இது மனிதனால் கூடாதது, ஆனால் தேவனால் கூடும். கர்த்தர் உங்களுக்கு பிணைப்படுவதற்காக ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார். வாயிலை திறந்து சொல்லுவோமா, ஆண்டவரே என்னால் போராட்டம் என்னால் முடியல ஆண்டவரே, என் கஷ்டங்கள் என்னால் முடியல ஆண்டவரே, குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்னால் முடியல ஆண்டவரே, குடும்பத்தில் கடன் என்னால் முடியல ஆண்டவரே, உடலில் நோய்கள் என்னால் முடியல ஆண்டவரே, வேலை பார்க்கும் ஸ்தலத்தில் ஒரே போராட்டமாக இருக்கு என்னால் முடியல ஆண்டவரே, நீங்கள் வாங்க ஆண்டவரே, நீங்கள் பிணைப்படுங்க ஆண்டவரே, நீங்கள் எனக்கு ஜாமீனுக்கு வாங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்போமா? கர்த்தர் உடனடியாக உங்களை விடுதலை செய்ய வல்லவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, வேற யார் நமக்காக கை கொடுக்கத்தக்கவர்? யோபு அண்ணன் கேட்டார். அதே போல நம்ம இன்றைய தினம் கேட்போம், ஆண்டவரே உம்மை விட்டால் வேறு யார் ஆண்டவர் எங்களுக்கு கை கொடுக்கத்தக்கவர், வேறு யார் ஆண்டவர் எங்களுக்கு இருக்கா அப்படின்னு தேவனை நோக்கி கொடுப்போம். அவர் நமக்காக பிணைக்கப்படுவதற்கு வல்லவராக காத்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, வேற யார் எங்களுக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று யோபு கூப்பிட்டது போல தகப்பனை நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்கள் துயரத்தில், எங்கள் பிரச்சனையில், போராட்டத்தில் தகப்பனை வேறு யார் எங்களுக்கு பிணைப்படுவீர் என்று பிணைப்படுவார்கள் என்பது எங்களுக்கு அறிய மாட்டவர். ஆனால் நீர் எங்களுக்கு பிணைப்படுவீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. அதனால் தான் யோபு சொன்னது போல வேறு யார்கிட்ட போவோம், வேறு யார் எங்களுக்கு கை கொடுப்பார், வேறு யார் எங்களுக்கு பலனாக இருப்பார் என்று யோபு கேட்டது போல நாங்கள் உம்மிடத்தில் கேட்கிறோம் அப்பா. எங்கள் போராட்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும், லாபங்கள் அனைத்தையும் உமது பாதத்தில் தருகிறோம் அப்பா. நீர் எங்களுக்காக பிணைப்படும் அப்பா. வேறு யார் எங்களுக்கு கை கொடுப்பார் ஆண்டவரே? எஸ் தம்பி, உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. அரவணைத்துக் கொள்ளும் அப்பா, பொறுப்படுத்திக் கொள்ளும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருடன் நீர் பிணைக்கப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. வேறு யார் எங்களுக்கு கை கொடுக்கத்தக்கவர் என்று அவர்களும் உம்மிடத்தை நோக்கி கூப்பிட்டு உமது கரத்தை பிடித்துக் கொள்ள நீர் அவர்கள் அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கரத்தை நீர் நீட்டிக் கொண்டிருப்பதை உணர்ந்து அதை பற்றிக்கொள்ள அவர்களை நீர் அழைப்பதற்காக நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.